கதையெழுது கண்ணீரில் எழுதாதே. மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். ஏ கதையெழுது கண்ணீரில் எழுதாதே. மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். வடித்து வைத்த சிலைகள், அதில் மயக்கம் பிறக்க வைத்த கலைகள். மனதில் வடித்து வைத்த சிலைகள், அதில் மயக்கம் பிறக்க வைத்த கலைகள். மேகங்கள் போல் நெஞ்சில் ஓடும் வானத்தை யார் மூடக்கூடும்? உனக்காகவே நான் வாழ்கிறேன். அது கண் தந்தது, கோவில் பெண் தந்தது, தெய்வம் கண் தந்தது. பூஜை யார் செய்வது? இந்த பூவை யார் கொள்வது? உமைக்கேது வாசம், உள்ளத்தில் ஏதேதோ ஆசை, உனக்காகவே நான் வாழ்கிறேன். கதை எழுது கண்ணீரில் எழுதாதே. மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். தெரிகின்றது, தீபம் எரிகின்றது, ஜோதி தெரிகின்றது, காலம் மலர்கின்றது, கனவு பலிக்கின்றது. உள்ளத்தில் என்னென்ன தோற்றம், நெஞ்சத்தில் நீ தந்த மாற்றம், உனக்காகவே நான் வாழ்கிறேன். விழியே கதையெழுது, கண்ணீரில் எழுதாதே மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன், ஆகவே நான் வாழ்கிறேன், உனக்காகவே நான். வீடு பொதிகை அல்லவா, அது திசை மாறி போவதுதான் புதுமை அல்லவா. தென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவா, அது திசை மாறி போவதுதான் புதுமை அல்லவா. செந்தமிழ் தாய் வீடு மதுரை அல்லவா, அது தேசம் விட்டு போவதுதான் விந்தை அல்லவா. செந்தமிழ் தாய் வீடு மதுரை அல்லவா, அது தேசம் விட்டு போவதுதான் விந்தை அல்லவா. இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா, நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா. தென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவா, அது திசை மாறி போவதுதான் புதுமை அல்லவா. எடுத்து வைத்து வந்த வேலைதான், என் வீடு வாசல் இடம் கொடுக்கும் தென்னம் ஜோலைதான். ஒரு நிமிடம் கூட நீயும் நானும் பிரிவதில்லையே, பிரிவு என்ற சொல்லை கூட அறிந்ததில்லையே. நேற்றல்ல இன்றல்ல நெடுநாள் விலகாத சொந்தம், பேச்சென்ன மூச்சென்ன இன்று எனக்கேது பந்தம். இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா, நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா. தென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவா, அது திசை மாறி போவதுதான் புதுமை அல்லவா. போட்டு பூட்டி வைத்த சேதி என்னவோ, அதை மௌனமாக மறைத்து வைத்த நீதி என்னவோ. நீ நிலவு போல தேய்ந்து போக நெஞ்சம் தாங்குமா, உன் நிலைமை என்று தெரிந்த பின்பு கண்கள் தூங்குமா. நீ கொண்ட பூச்செண்டை நோய் கொண்டு போகா காப்பேன், என் ஜீவன் நான் தந்து உன் ஜீவன் நலம் வாழ பார்ப்பேன். இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா, நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா. சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா.
வா சொன்னால் துன்பம் அல்லவா, இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா. போது முன்னு நினைக்காதே நண்பா, வாழ்க்கை என்னும் பாதையை நீ மறந்துடாதே நண்பா. வாய்ப்பேச்சு போது முன்னு நினைக்காதே நண்பா, வாழ்க்கை என்னும் பாதையை நீ மறந்திடாதே நண்பா. வெறுங்கையில் மூலம் போட்டா கணக்கு நிற்காது, நல்லவன நீ கெடுத்தா நன்மைகள் கிட்டாது நண்பா. வேண்டாம் நண்பா, நண்பா வேண்டாம் நண்பா. வாய்ப்பேச்சு போது முன்னு நினைக்காதே நண்பா, வாழ்க்கை என்னும் பாதையை நீ மறந்திடாதே நண்பா. இலக்கணத்தில் நான் அறிந்த பாடமடா, நன்றி கற்ற உலகத்திலே இன்னும் என்ன மீதியடா. நாய்க்கு சோறு வச்சா நகம் வரை வாலாட்டும், நண்பனுக்கு சோறு வச்சா நாவால சுட்டு போடுவான். வெந்த புண்ணுல வேலிய பாய்ச்சி வெந்த புண்ணுல தீயையும் மூட்டி, வெந்த புண்ணுல வேலிய பாய்ச்சி வெந்த புண்ணுல தீயையும் மூட்டி, கொத்தும் பாம்ப நான் வளர்த்தேன் கொத்துப்புட்டு போச்சுதடா நண்பா. வேண்டாம் நண்பா, நண்பா வேண்டாம் நண்பா. வாய்ப்பேச்சு போது முன்னு நினைக்காதே நண்பா, வாழ்க்கை என்னும் பாதையை நீ மறந்திடாதே நண்பா. நீ வாழ்பவன் ஞானியடா, பிறரை கெடுத்து வாழும் மனிதன் பாவியடா. கேட்டதை கொடுக்கும்போது கர்ணன் என்று பேரெடுப்பான், கேள்விகளை கேட்டு புட்டா கர்மன் என்று தூத்திடுவான். இந்தவன் எப்பையும் கெட்டதில்லையடா, வெம்மைகள் எப்போதும் செத்ததில்லையடா. உண்மையான வாழ்க்கையை மெய்யாக நினைச்சி உண்மைக்கும் தீமைக்கும் துரோகங்கள் செய்து ஊசி சோத்தில் ஓடல் வளர்த்தா ஊசியில உயிர் போகும் நண்பா. வேண்டாம் நண்பா, நண்பா வேண்டாம் நண்பா.
வாய்ப்பேச்சு போது முன்னே நினைக்காதே நண்பா. வாழ்க்கை என்னும் பாதைய நீ மறந்துடாதே நண்பா. வாய்ப்பேச்சு போது முன்னு நினைக்காதே நண்பா. வாழ்க்கை என்னும் பாதைய நீ மறந்துடாதே நண்பா. மூலம் போட்டா கணக்கு நிற்காது. நல்லவன நீ கெடுத்தா நன்மைகள் கிட்டாது நண்பா. வேண்டாம் நண்பா.